முட்டை, ஜிஆர்டி வெறும் 4, வெறும் 14 தான் வரும். இன்னும் 15 கஸ்டமர் யார்கிட்ட போய் நான் விட்டுறது? நானு என்னதான் பிளான்ல இருக்க?
சார் ஸ்கிரிப்ட் அனுப்பி பாஸ் ஆகல சார்.
என்ன கிரிப் கிரிப் பண்ணி எவ்வளவு நாள் சோர்சிங் பண்ணிருக்காங்க? எவ்வளவு பண்ணிருக்காங்க? ஒருத்தன் 11 நாள் ஆயிடுச்சு, எவ்வளவு பண்ணிருக்காங்க சொல்லு?
சார் நானும் எடுத்து லைன் எடுத்து பேசி சார்.
நானே எடுத்தேன், நானே எடுத்தேன், நீயே போய் புடுங்கப்போ. நீயே சீட்டி பண்ணிருக்க, நீயே எவ்வளவு ஆறாங்க வேலை வாங்க தெரியும் உனக்கு.
சார் நான் கான்ஃபரன்ஸ் எடுத்து பேசி எல்லாமே பண்ணிட்டேன் சார்.
என்னத்தை கான்கால் நோட்டுன நீ? இப்ப வரைக்கும் பிரான்ச் எவ்வளவு 144 ஃபைல் வந்திருக்கு உள்ள. வெறும் 22 பண்ணிருக்காரு ரஜினி ராகவன். பிரதீப் வெறும் 16 ஃபைல் தான் சோர்சிங் பண்ணி வச்சிருக்கான். என்ன அசால்ட் பேர்ல உட்கார்ந்துருக்காங்க? என்ன இதுல உட்கார்ந்துருக்காங்க சொல்லு? வெறும் ஹைமார்க் வெறும் 31 தான் பாஸ் ஆயிருக்கு. ஃபெயில் ஆன கவுண்ட் ஜாஸ்தி. அங்க என்னதான் புடிங்கிட்டு இருக்கிற நீ? அங்க ஆக்டிவேஷன் கூட ஆக முடியாது உனக்கு ஒருத்தனால.
சார் சார் இன்னைக்கு ஆயிரம் சார்.
என்னதான் ஆவான்?
நாளைக்கு ஆயிரம்,
இன்னைக்கு எப்படி ஆவான்?
நாளைக்கு ஆயிரம் சார். நீங்கள் சாயந்தரம்
இன்னொருத்தர் யாரு பண்ண? இன்னொருத்தர் எப்ப வருவான்? எனக்கு மாசம் மாசம் ஒருத்தர் நான் கத்தி சாகணுமா? எனக்கு தலையெழுத்து மேலடா. அவன் ஃபைல் வச்சுட்டு டிஸ்போஸ் பண்ண முடியாம உட்காந்துருக்கான். உனக்கு என்ன கர்மம் அங்க இருக்குது? அப்ப என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்க நீ? முட்டை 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 முட்டை, எல்லாத்துக்கும் முட்டை. சிஜிடி முட்டை, சிஆர்டி முட்டை, சோசி முட்டை. பிரதீப் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்னதான் அங்க நடக்குது அங்க?
ரிவ்யூ மட்டும் ஃபைல் வரணும் சார். ஃபைல் இருக்கிற ஃபைல் எல்லாமே வாங்கிட்டாங்க.
பிரதீப் மட்டும் ஃபைல் வந்து மீதி எல்லாத்துக்கும் ஃபைல் வந்துருச்சா? மீதி எல்லாத்துக்கும் ஃபைல் வச்சிருக்கானுங்களா?
இந்த ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு ஃபைல் இல்லாம இருக்கு சார் நமக்கு. மற்றவங்கள்ட்ட கூட
ஏய், ஆக்டிவேஷன் மட்டும் பண்ண போதுமாடா? 15 நாள் வந்து மாறணும்லடா, 50% வரணும்ல. வெறும் 10 பேர் தானே பண்ணி வச்சுக்கிற.
ஆமா சார்.
சிஜிடி வெறும் 4 தான் பண்ணி வச்சுக்கிற. சிஜிடியே கிடையாது, ஜிஆர்டி வெறும் 4 தான் வச்சுக்கிற. சோர்சிங் மட்டும் 16 கொடுத்துருக்க. என்ன கருமத்துக்கு 16 கொடுத்துருக்க? டேட்டா சொல்லு. 16 சொன்னல, யாருக்கு எவ்வளவா சொல்லு? என்ன கான்செப்ட்ல நீ 16 கொடுத்துருக்காங்க?
ஃபைல் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க சார் இன்னைக்கு.
எப்படி 16 கொடுத்த நீ? யாருக்கு யாருக்கு எவ்வளவு ஃபைல் நீ சொல்லு. 16 ஃபைல் நீ கொடுத்தல, நீ சோர்சிங் வந்துட்டு ஹைமார்க் வந்து 16 கொடுத்தல, யார் யாருக்கு எவ்வளவு சொல்லு.
யார் யாருக்கு எவ்வளவு ஃபைல் சொல்லு.
சார் அரவிந்துக்கு 5 சார்.
6 5. அடுத்து
சார்லஸ் 5 சார். ரஜினிக்கு 5, ரஜினிக்கு 6 சார்.
யாருக்கு?
ரஜினிக்கு 6 சார்.
மீதி சார்லஸ் என்ன பண்ற? ஏன் அவனுக்கு நீ சோர்சிங் இல்லையா?
சார்லஸ் இல்ல சார் 5 சார்.
அவன் டார்கெட் முடிச்சிட்டானா?
5 கொடுத்துருக்கேன். சார்லஸ் 5 கொடுத்துருக்கேன். ரஜினி பிரவீன் தான் சார் கொடுக்கல.
ஏன் அவன் டார்கெட் முடிச்சிட்டானா?
நானும் பேசினேன் சார், எல்லா பக்கமும் போய் ஃபைல் எடு, உன் ஏரியாவில் மட்டும் ஃபைல் எடுக்காத அப்படின்னு எல்லாமே கூப்பிட்டு பேசினேன் சார். உன் ஏரியா மட்டும் பண்ணாத, வேற ஏரியாவுக்கு போய் பண்ணு, வேற ஏரியா போய் வேற ஏரியாவை சோர்ஸ் பண்ணு, அவங்க பேர்ல சென்டர் போட்டுக்கலாம் அப்படி மாதிரி நேற்று காங்கர் அடிச்சு எல்லாத்தையும் பேசினேன் சார்.
ஓ, அவன் சைடுல உள்ள ஏரியா எல்லாத்தையும், அவன் சைடுல உள்ள ஏரியா எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டான்.
எல்லாரும் எல்லா சைடும்
அவன் சைடுல உள்ள ஏரியா எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டான், டிஸ்போஸ் பண்ணிட்டான். கரெக்ட் தானே? மத்த ஏரியால போய் எடுக்கிற, அவன் ஏரியா எல்லாத்தையும் முடிச்சானாப்பா?
2 ஏரியா தான் சார் இருக்கு அவனுக்கு.
அவன் எந்த ஏரியா பாத்துட்டு இருக்கான்?
பவானி
அவன் எந்த ஏரியா பாத்துட்டு இருக்கான்?
சார், பண்ணாரி இருக்குல்ல சார், பண்ணாரி நமக்கு 15 கிலோமீட்டர் தான் கவர் ஆகும்.
பண்ணாரி ரோடு.
அதுக்கப்புறம் நம்ம வந்து கவர் பண்ண முடியாது, எல்லா ஏரியாவும் கவர் பண்ணியாச்சு
எத்தனைப்பா அவ்வளோ அவ்வளவு கஸ்டமர் கொண்டு வந்துட்டீங்கப்பா உள்ள? எல்லா ஏரியா கொண்டு வந்துட்டீங்களா? எல்லா கஸ்டமரும் கொண்டு வந்துட்டீங்களா? உங்களை சுத்தி எத்தனை ஏரியா இருக்கு? இந்த 15 கிலோமீட்டருக்குள்ள எத்தனை ஏரியா இருக்கு சொல்லு? மேட்டுப்பாளையம் ரோட்ல எத்தனை ஏரியா இருக்கு? கோயம்புத்தூர் ரோட்ல எத்தனை ஏரியா இருக்கு? கோபி ரோட்ல எத்தனை ஏரியா இருக்கு? சத்து ரோட்ல எத்தனை ஏரியா இருக்கு
சார்.
சொல்லு?
இருக்கு. அவன் அந்த பவானி சாகர் சைடு மட்டும் தான் அவன் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த சைடு மட்டும் போட்டிருக்கிறான். நான் அதனாலதான் இப்ப பேசுற வரைக்கும் நான் எல்லா ஏரியாவும் போய் பார்க்க சொல்லிட்டு இருக்கேன்.
பவானி சாகர் ஏரியாவுக்கு நீ பதில் சொல்லு தம்பி, சொல்லு. எஸ்ஆர்டில இருந்து கணக்கு சொல்லு, என்னென்ன ஏரியா இருக்குன்னு சொல்லு. எஸ்ஆர்டில இருந்து நீ கணக்கு சொல்லு. அவன் எங்க எங்க இருந்து எப்ப எவ்வளவு ஃபைல் எடுத்தது நான் சொல்றேன், எடு சொல்லு. புளியம்பட்டி வழியா பவானி சாகர் போறதுக்கு சொல்லுவியா, இல்ல இந்த பக்கம் எஸ்ஆர்டில இருந்து போக சொல்லுவியா? எந்த வழியில இருந்து போவா சொல்லு. அவன் எந்த ஏரியால அவன் போய் பாக்குறான் சொல்லு. வேற எந்த வழி போவான்?
பவானி சாகர் சார்,
பண்ணாரி வழியா, பண்ணாரி வழியா போறானா?
பண்ணாரி வழி, பவானி சாகர் வழி.
பண்ணாரி வழி, பவானி சாகர் வழி, அந்த ரெண்டு ஏரியால உள்ள ஏரியாலாம் சொல்லு. கவர் பண்ணிட்டீங்களா பாப்போம், சொல்லு. உனக்கு தெரியல தானே? நீ இந்த மாதிரி அவன்கிட்ட ரிவ்யூ கேட்டிருக்கியா? அப்ப உன்னை ஏமாத்துறதால அங்க பண்ணிட்டு இருக்கானுங்க.
எல்லாம்
உன்னை ஏமாத்துற வேலையை நீ என்ன ஏமாத்துறியா? நீ ஏமாறுவ அப்படின்னா நானும் ஏமாறணுமா?
சரி, இவன் வந்துட்டு எங்க இருந்து வரான்? இவன் கோயம்புத்தூர் ரோட்ல இருந்து தானே வரான் அரவிந்த். அவன் அந்த பக்கம் எல்லாருமே எடுத்துட்டானா?
ஆமாம் சார். அவனுக்கு இந்த கோபிச்செட்டிப்பாளையம் ரோடு சைடு தான் சார்.
அவனுக்கு எதுக்குடா கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு கொண்டு கொடுக்குற? கோபிச்செட்டிப்பாளையத்துல எதுக்குடா கொடுக்குற?
சார் அந்த சைடு அதிகமாக ஊர்
ஏன் அவனுக்கு அந்த கோயம்புத்தூர் சைடே ரோடே இல்லையா? கோயம்புத்தூர் சைடுல அவனுக்கு ரோடே கிடையாது, அந்த சைடு ஏரியாவே கிடையாதா? அந்த சைடு உள்ளது எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டானா? சரி, கோபிச்செட்டிப்பாளையத்திலே சொல்லுப்பா, எத்தனை வரைக்கும் அவன் போயிருக்கான் சொல்லு. கோபிச்செட்டிப்பாளையத்துக்கே சொல்லுப்பா, சொல்லு.
டெட் எண்ட் வரைக்கும் சொல்லி போயிருக்கு சார். காசிபாளையம்,
இங்க ராக்கிபாளையம், அப்புறம் உள்ள இருக்க ஏரியா எல்லாம் போயிட்டு இருந்தானா?
கோபி நான் மெயின் வரைக்கும் போயிருக்கு சார். கோபிக்கு அந்த பக்கம் போகல. இந்த அங்க பிரச்சனை
எதுக்கு கோபி வர போறேன்னு கேட்கல. கோபி வர போறதுக்கு அங்க அளவுதான் இருக்கா? கோபிக்கு முன்னாடி ஏரியாவே கிடையாதா? அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏரியாவே கிடையாதா? 25 கிலோமீட்டர்.
இருக்கு சார்.
அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை? மெயின் ரோட்ல சும்மா சுத்திட்டு வர்றதுக்காக கொடுக்குறோம், மெயின் ரோட்ல சுத்திட்டு வர்றதுக்காக கொடுக்குறோம். ஏன்னா உள்ள எத்தனை ஏரியா கிடக்குறா, எத்தனை கிராமம் தான்றா. எனக்கு கிளியர் கட்டா எனக்கு வந்துட்டு ரிப்போர்ட் எடு, கரெக்டா எடு. எவன் என்னென்ன ஏரியா போறான், என்னென்ன ஏரியா வந்து சர்வே பண்ணிருக்கான், எவ்வளவு வந்து இப்ப வரைக்கும் ஹைமார்க் எடுத்திருக்கான், எவ்வளவு பாஸ் ஆயிருக்குன்னு கேளு. இந்த போன்ல உட்கார்ந்து நொட்டிக்கிட்டு அப்படியே வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காத. அவன்கிட்ட அப்படியே சொல்லு, வாட்ஸ்அப்ல வாங்கினா செருப்பு அடிப்போம், போன நேரம் போய் வாங்கினா சொல்லு. அதுதானே கொடுக்குறாங்க சம்பளம். ஒவ்வொரு மாசமும் போட்டு உன்னை போட்டு நான் தாலி அடிக்கணும் போட்டு. 10 நாள் ஆச்சு, வெறும் 10 ஃபைல் டிஸ்போஸ் பண்ணி வச்சுக்கிறேன். போன மாசம் கொடுக்க வேண்டிய ஃபைலை கொண்டு வந்து இந்த மாசம் கொடுத்துருக்கேன். இன்னும் அவனுக்கு ஒண்ணு.